ॐ ह्रों विद्याकलादीह हुं पट् तेजस्तत्त्वं शोधयामि।
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம்
तत्त्वव्यापकत्वसद्दत्वा युक्तपरमाकाशविभूतस्वरूपं भावयेत्। ॐ हों ईशानमूर्धाय उमादी नमः मूर्धिनी।
பிரவத்ராய கௌரி நமஹ பத்ரே மூர்தினி.
ॐ हुं अघोरहृदयाय ॐ ऐं शान्तिकलादी नमः वक्त्रे।
வித்யாகலாதி நமஹ கிருதே நிருத்திகலாதி நமஹ
प्रतिष्ठाकलादी नमः नाभो। ज्ञानानलं निसेतत्र सूर्यायुधसमप्रभं हृत्पुण्डरीकमध्यातौ सौषुम्नेन पथानलं द्वादशान्तपदे योज्य तद्देजः पुञ्जपिञ्जरं तेन विन्यस्थमार्गेण सर्वकर्माहको भवेत् इत्युक्तवते ज्ञानानलं विन्यस्य शिवं सम्पूज्य पूर्गाकष्टेनागन्तम सृजं वासुतमे कुले मातरं पद्ममालिनीं दीपलक्ष्मी।
कात्यायनि नमो संपूजिता पुष्पै धूपगन्धादिभिस्तथा तवादिवित्वं पुत्रां।
குரோதி வருடம் என்று சொல்லக்கூடிய இந்த வருடத்திலே நேற்றைய தினமும் இன்றைய தினமும் மிக சிறப்பானதொரு முறையிலே நடைபெற்று வருகிறது. சண்டி யாகத்தினுடைய இரண்டாம் கால யாக வழிபாட்டிலே விநாயகர் வழிபாடு, மகா சங்கல்பம், யாகசாலையை மந்திரபூர்வமாக சுத்தம் செய்யும் வண்ணம் புண்ணியாக வாஜனங்கள் எல்லாம் நிகழ்ந்தேறி பத்து ஆவர்த்தி சப்தசதி பாராயணத்திலே நேற்றைய மாலை பொழுதிலே எட்டு ஆவர்த்தி பாராயணமும் இன்றைய காலை பொழுதிலே கவச்சார்கல கீலகத்தோடு கூட இரண்டு ஆவர்த்தி பாராயணம் ஆக பத்து ஆவர்த்தி பாராயணமானது நடைபெற்று அதிலே ஒரு பங்கு சண்டி யாகமானது இப்பொழுது நிகழ்ந்தேற உள்ளது. அதற்குரிய வேதிகார்ச்சனை புனர்பூஜைகள் எல்லாம் வேதிகையிலே செய்விக்கப்பட்டு நமது ஆலயத்திலே உள்ள அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் கலசங்கள் அமைக்கப்பட்டு அந்த கலசங்களுக்கும் பூஜைகளானது நடைபெற்று அக்னிகாரியம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் காலத்தினுடைய அக்னிகாரிய வழிபாடுகள் எல்லாம் நிகழ்ந்தேறி அக்னி ரூபமாக அம்பிகை சண்டிகா பரமேஸ்வரியை ஆவாகித்து சண்டிகா பரமேஸ்வரிக்கு உரியதான காதம்பரியாதி ஹோமம் என்று சொல்லும் வகையிலே நேற்றைய தினம் தோரண தேவதைகள், துவஜ தேவதைகள், ஷோடச ஸ்தம்ப தேவதைகளுக்கெல்லாம் பலிதானமானது சேவிக்கப்பட்டது. அம்பாளுடைய பரிவார தெய்வங்களாக இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கெல்லாம் ஆகுதிகள் எல்லாம் தரப்பட்டு நவாட்சரி என்று சொல்லும் வகையிலே அம்பிகையினுடைய மூல மந்திரமாக விளங்கக்கூடிய ஒன்பது எழுத்துக்களை உள்ளடக்கிய மகாமந்திரத்தினால் யாகங்களானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பதிமூன்று அத்தியாயத்தினுடைய ஆவாகனமும் நடைபெற்று ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் உரிய பூர்ணாகுதி பொருட்களை கொண்டு ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய நிறைவிலே மகா பூர்ணாகுதியானது நிகழ்த்தப்பெறும். அந்த வகையிலே முதலாவது அத்தியாயம் மகா காளி சண்டிகை என்று சொல்லக்கூடிய அம்பிகை. அது உத்தர சரித்திரம், பிரதம சரித்திரம் என்று சொல்லும் வகையிலே ஆரம்ப சரித்திரமாக விளங்கக்கூடியது. இரண்டு, மூன்று, நான்கு மூன்று அத்தியாயங்களும் மத்தியம சரித்திரம் என்று சொல்லும் வகையிலே பிரதம சரித்திரமானது ரிக்வேதத்தினுடைய சொரூபமாகவும், இரண்டு, மூன்று, நான்கு யஜுர்வேதத்தினுடைய சொரூபமாகவும், ஐந்து முதல் பதிமூன்று வரை இருக்கக்கூடிய உத்தர சரித்திரம் அல்லது உத்தம சரித்திரம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயங்கள் சாமவேதத்தினுடைய சொரூபமாகவும் இந்த அத்தியாயத்தினுடைய ஞாசமானது குறிப்பிடுகிறது. அந்த வகையிலே மூன்று பாகங்களாக பிரித்து பதிமூன்று அத்தியாயங்களாக ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய தேவதைகளையும் ஆவாகித்து அந்தந்த அத்தியாயத்தினுடைய மந்திரங்களை கொண்டு ஆகுதிகள் நடைபெற்று பூர்ணாகுதிகள் நடைபெற்று நிறைவாக அதர்வண வேத ஸ்வரூபமாக விளங்கக்கூடிய ரகசியத்ரயம் என்று சொல்லக்கூடிய பாராஜனத்தோடு கூட பிரம்மச்சாரி பூஜை, கன்யகா பூஜை, சுவாசினி பூஜை, வடுக்க பூஜைகளோடு கூட வசுத்தாரா மகா பூர்ணாகுதிகளானது நடைபெற்று அதே தருவாயிலே அம்பிகை சப்தகன்னி பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி என்று சொல்லக்கூடிய நடுநாயகியாக விளங்கக்கூடிய செல்லியம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் எல்லாம் நிறைவுற்று உற்சவமூர்த்தி ரூபமாக இருக்கக்கூடிய நமது சப்பானி கருப்பண்ண சுவாமி மற்றும் செல்லியம்பிகை பெரிய கருப்பண்ண சுவாமிக்கெல்லாம் வேதிகை அருகாமையிலே இருக்கக்கூடிய படிச்சட்டத்திலே வைத்து விசேஷ அபிஷேகங்கள் எல்லாம் அதே தருவாயிலே நடைபெற்று நிறைவு மகாதீபாராதனை, கடங்கள் புறப்பாடு செய்விக்கப்பட்டு அந்தந்த கலசங்கள் அந்தந்த மூர்த்தங்களுக்கு அபிஷேகம் செய்விக்கப்பட்டு அலங்காரம், தீபாராதனை, அருட்பிரசாதம், அன்னப்பிரசாதம் அனைத்தும் வழங்கப்பட இருக்கிறது. ஒரு வேதத்தை நாம் பாராயணம் செய்து கேட்க வேண்டும் என்றால் சாதாரணமாக ஒரு பத்து வேதியர்களை கொண்டு நான்கு முதல் ஐந்து நாட்கள் வரை ஒரு வேதத்தை பாராயணம் செய்து கேட்கலாம். அதுபோலவே கேட்டால் இருபது இருபத்தைந்து நாட்கள் நான்கு வேதத்தையும் சிரவணம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நாம் கேட்டு அருள் பெறலாம். ஆனால் இந்த தேவி மகாத்மியமானது நான்கு வேதத்தினுடைய சொரூபமாக இருக்கக்கூடியது. இந்த எழுநூறு மந்திரங்களை நாம் காதாலே கேட்டாலே நான்கு வேத பாராயணத்தை கேட்டால் என்ன ஒரு பலனானது நமக்கு கிடைக்குமோ அந்த பலனானது நமக்கு கிடைக்கும். அந்த வகையிலே முதலாவது அத்தியாயம் மகாகாளி சண்டிகை. இந்த மகாகாளி சண்டிகையானவள் நமது ஆலயத்திலே செல்லியம்பிகையாக வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறாள். காலம் என்று சொன்னாலே நேரத்தை குறிக்கக்கூடியது. நல்ல விதமான நேரத்தை நமக்கு வாழ்விலே அருள வேண்டும் என்றும் தட்சிணகாளி என்று சொல்வார்கள், தட்சிணாமூர்த்தி என்று சொல்வார்கள். தட்சிணம் அப்படின்னாலே ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். மகாகாளியானவள் நமக்கு நல்ல ஞானத்தையும் கூட வழங்கக்கூடியவள். அதற்கு சான்றாக இரண்டு பேரும் பேசிக்கொண்டு வனாந்தரமாக செல்லும் பொழுது மேதஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவரை சந்தித்து தன்னுடைய கட்டங்களை எல்லாம் கூறும் பொழுது அவள் இதுபோல சண்டியாகத்தினை செய்து எழுநூறு ஸ்லோகங்களுக்கு உரியதான ஆகுதிகள் எல்லாம் தரப்பட்டு நாம் எல்லாம் இந்த சண்டியாகத்தை நேரடியாகவும் யூடியூப் என்று சொல்லக்கூடிய இன்றைய தினத்திலே உள்ள சௌகரியத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய நமது Thiruvaiyaru.
மகாவித்யா மகாமாயா மகாமேதா மகாமிருதி ஸ்வாஹா.
भवती महादेवी महासुरी प्रकृतित्वं च सर्वस्य गुणत्रयविभाविनी स्वाहा.
காலராத்திரிர்மகாராத்திரிர்மோகராத்திரிश्च दारुणा त्वं श्री त्वमीश्वरी त्वं ह्री त्वं बुद्धिर्बोधः गणा स्वाहा.
खड्गिनी शूरिणी घोरागदिनी चक्रिणी तथा स्वाहा.